ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இப்போ வந்து நாங்கள் எல்லாம் ப்ளீட் எடுத்து முடிஞ்சது. இனி நாங்கள் வந்து அயன் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் அயன் பண்ண தொடங்கிட்டேன். இந்த முன்னுக்காக நாங்கள் விட்ட அந்த அரைஞ்சியை நான் மடித்து விட்டேனால் அதையும் எடுத்து தான் இப்போ அயன் பண்ணுறோம். மிகவும் நீட்டாக நாங்கள் அயன் பண்ண வேணும். அது மட்டும் இல்லை, அந்த அந்த அரைஞ்சி நான் மடித்து விட்டது காரணம் நாங்கள் ஈவனாக நாங்கள் அந்த ப்ளீட்டுகளை எடுத்து கொண்டு வர எங்களுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும் என்று தான் நான் மடித்து விட்டுட்டு ப்ளீட் எடுத்தேன் நான். இப்போ நான் பாருங்க, நான் அயன் பண்ணி கொண்டு போகிறேன். அயன் பண்ணி கொண்டு போய் முடிஞ்ச பிறகு இனி நாங்கள் வந்து மார்பு ப்ளீட்டு நாங்கள் எடுக்க வேணும். மார்பு ப்ளீட் எடுக்க அதாவது ஒரு கையால் மேலுக்கும் ஒரு கையால் கீழுக்குமாக அந்த ப்ளீட்டை தள்ளி கொடுத்து எடுத்து கொண்டு வர வேணும். அப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டு வருவோம்டா எங்கண்ட ப்ளீட்டுகள் நல்ல ஒரு நீட்டாக வந்து வந்துடும். இப்போ பாருங்க, நான் வந்து அந்த அதாவது நேராக நான் எடுக்கிறேன். அந்த ப்ளீட்டுகள் அதாவது நீங்கள் ஒரு இஞ்சியண்டா ஒரு இஞ்சிக்கும் அரை இஞ்சியண்டா அரை இஞ்சிக்கும் எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இடைவெளிக்குள்ளேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும் அவங்கள்ட்ட மார்பு அகலம். அது நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னா மிகவும் நீட்டாக இருக்கும். என்னடா நாங்கள் அயன் பண்ண பிறகு நாங்கள் மார்பு அகலத்தை நாங்கள் செட் பண்ண இயலாது. அதனால் நீங்கள் முதலே மார்பு அகலத்தை நீங்கள் சரியாக குறித்து வச்சிருங்கள். நான் இதெல்லாம் மார்பு அகலத்தை முதலே குறிச்சிட்டேன். குறித்து அதில் வச்சு கொண்டு தான் நான் அதுக்கு பிறகு அந்த அளவுக்கு நான் எல்லாம் எடுக்கிறேன். எடுத்து இப்போ வந்து நான் அயன் பண்ண தொடங்கிட்டேன். இப்போ பாருங்க, ஒவ்வொரு பிளேட்டும் கணக்காக நாங்கள் எடுத்து எடுத்து கொண்டு வருவோம். நல்ல ஒரு நீட்டாக நான் எடுத்து வச்சுக்கேன். பாருங்க, நீங்களும் இதே மாதிரியே இதே மெத்தடில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு சைட்டாக நான் அயன் பண்ணி கொண்டு போகிற போகிறேன். அதில் வந்து அந்த ப்ளீட்டுகள் எல்லாம் நல்லா அழுத்தி நல்ல வடிவாக எடுக்கணும். இது அதே மாதிரி தான் நான் கீழ் ப்ளீட்டுகளும் எடுத்து கொண்டு போக போகிறேன். இப்போ பாருங்க, ஒரு கையால் மேலுக்கு பிடிச்சு கொண்டு இன்னொரு கையால் உள்ளுக்கு தள்ளி தள்ளி எடுத்துக்கொண்டு போகிறது. இப்படி நாங்கள் எடுக்கும்போது உண்மையில் மிகவும் நீட்டாக எங்களுக்கு இந்த ஃப்ளீட்டுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும், ஈவனாக வந்து கொண்டிருக்கும். அதாவது பிகினிங்காக இருக்கிற நீங்களும் எடுத்து அயன் பண்ணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த நாங்கள் இப்படி இந்த ஃப்ளீட் எடுத்துக்கொண்டு போகிறது வந்து எங்கள்ட இடுப்பு கீழ் சைட்டு இடுப்பு சைட்டு வரைக்கும் நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். அதுக்கு பிறகு பின்னுக்கு சுற்றி வர சைட்டுகளுக்கு தேவையில்லை, நாங்கள் நார்மலாக அயன் பண்ணலாம். அதாவது எங்கள்ட மார்பிலிருந்து அப்படியே இடுப்பு வர சுற்றி கொண்டு போய் ம மற்ற பகுதி போகிற சைட்டு வரைக்கும், அதாவது பின்பகுதி போகிற சைட்டு, பின்பகுதி முதுகு சைட்டெல்லாம் ப்ளீட்டுக்கு தான் வரப்போகுது. அதுக்கு பிறகு தேவையில்லை. அதுக்கு பிறகு நாங்கள் முன்னுக்கு செருகிற பகுதி தான். அப்போ அதுக்கு அதில் தேவையில்லை. நீங்கள் அதாவது முன் மார்பு சைட்டிலேருந்து அப்படியே சுற்றி கொண்டு போய் பின் அதாவது எங்களோட முதுகு சைட்டுக்கு முடிகிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு நேராக நாங்கள் அயன் பண்ணணும். அயன் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதாவது மடிக்க வேணும் பேருந்து. இப்போ பாருங்க, நான் வந்து அடுத்ததாக அதாவது முன் அந்த முன் புளீட்டை நான் அயன் பண்ண வந்துட்டேன். இதுவும் வந்து நல்ல ஒரு நீட்டாக அயன் பண்ணணும். உங்களுக்கு அதாவது ஆகலும் ஹெவி ஹீட்டாக வைக்காதீங்கள். உங்கள்ட சாரி துணிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த அதாவது ஹீட்டாக வையுங்கள்.
நீங்கள் ஓவராக ஹீட்டாக வச்சிங்களோ அதெல்லாம் அந்த சாரியை வந்து சுட்டு போயிடும். அதனால் கவனிச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, கீழ் பகுதியையும் நான் இனி வந்து அயன் பண்ண போகிறேன். நான் அயன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கீழரால் தான் நான் மேலுக்கு அந்த பொஃப் பண்ணி விட போகிறேன். அதாவது பொஃப் பண்ணிடுறது அந்த மேலால் கொஞ்சம் உருட்டி விட்டால் கொஞ்சம் அந்த ஒரு நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு வடிவாக இருக்கும். இப்போ எல்லாரும் அதே மெத்தடெல்லாம் இப்போ ட்ரை பண்ணுறவை. இப்போ இப்போ பாருங்கன்னா அந்த இப்போ பாருங்க, நான் வந்து கீழரால் இந்த அதாவது இந்த ஃப்ளீட்டுகளை நான் நேராக்குறேன். நீங்கள் நார்மலாக முதலே நீங்கள் அயன் பண்ணி போட்ட சாரியை முதலே நீங்கள் அயன் பண்ணி போட்டு தந்தீங்கன்னா இப்படி எடுக்காமல் நார்மலாக விட்டால் நிற்கும். அதே இது நான் வந்து முதல் அயன் பண்ணாதபடியாக நான் இப்போ ஃபுல்லாகவே அயன் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த கீழரால் நான் இப்படி பிடிக்கிறேன். நார்மலாக இப்போ பின்பக்கம் தான் அயன் பண்ணுறவ. இப்போ நான் வந்து முன்பக்கம் அயன் பண்ணி போட்டு தந்தேன். ஏன்னா நான் முதல் அயன் பண்ணாத பிரச்சனையால் நான் இப்படி தந்தேன். நீங்கள் அயன் பண்ணி போட்டு எடுத்துட்டீங்களா சும்மா நார்மலாகவே நீங்கள் தண்டி விடலாம், நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இதே மாதிரி தான் நான் ஃபுல்லாகவே செய்ய போகிறேன். இந்த ஃப்ளீட்டுக்கு ஃபுல்லாக இதே மாதிரி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு நான் மடிக்க போகிறேன். இனி மடிக்கிறதான். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக வந்துடுது. இப்படித்தான் பொஃப் பண்ணி, அதாவது நல்ல ஒரு அந்த இது அந்த கிளம்பின மாதிரி நல்ல ஒரு நீட்டாக இருக்கும், பொஃப் பண்ண மாதிரி இருக்கும், நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக வந்துட்டது. நான் இனி வந்து இதை மடிக்க வேணும். இப்போ பாருங்க, நான் வந்து வடிவாக நான் நீட்டாக அயன் பண்ணிட்டேன். அயன் பண்ணி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அது கிளம்புண்டு கொஞ்சம் லைட்டாக கிளம்புண்டு இருக்கும். இனி நான் இனி நான் வந்து இந்த சாரியை பின்பக்கம் புறப்பக்கமாக நான் திருப்பி போட்டு இனி நான் அதுக்கு பிறகு பாருங்க, இந்த முந்தான பக்க பகுதியை நான் அதாவது மேற்பு சைட்டு பகுதியை முன்னுக்காக நான் அப்படி போட்டு அந்த அளவுக்கு நான் அதை செட் பண்ணுறேன். அதாவது அந்த இப்போ முன்பகுதியெல்லாம் சிலது மடிஞ்சு போயிருக்கும், அதெல்லாம் நீட்டாக எடுத்து போட்டு தான் நாங்கள் அதாவது மடிப்பு மடிக்கணும், பாக்ஸ் புளிட்டு போட வேணும். அதுக்கு முதல் நாங்கள் சும்மா ஏனோ தானோட மடித்தோமோ எல்லாம் கசங்கிட்டு போயிடும். அதனால் நீட்டாக கவனிச்செடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு நான் அந்த தொங்கல் சைட்டை, அதாவது நாங்கள் இடுப்புக்கு அந்த செருகிற அந்த சைட்டு துணியை சாரி துணியை வந்து அப்படியே நாங்கள் மடிச்செடுக்க வேண்டியா மடிச்சிட்டு அதுக்கு பிறகு அதையும் நல்ல ஒரு நீட்டாகி நாங்கள் எடுக்கணும். கவனிச்செடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சுருங்கப்படாமல் எடுங்கள். சுருங்கப்பட்டுச்சதோ எல்லாம் கசங்கிட்டு போயிடும். அதனால் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுக்கணும். இப்போ பாருங்க, நான் இந்த ப்ளீட்டை எல்லாம் நான் எல்லாம் செட் பண்ணி அதே மாதிரி அந்த சாரி மிகுதி துணி எல்லாத்தையும் நான் உள்ளுக்காக மடித்து எடுத்துட்டேன். எடுத்த பிறகு நாங்கள் இனி வந்து நல்ல வடிவாக நாங்கள் அதாவது பாக்ஸ் ப்ளீட்டு போடுறோம். போட்டுட்டு நான் இதில் இதில் பாருங்க, நான் அந்த ப்ளீட் எடுத்தது எல்லாத்தையும் நான் அந்த கீழரா கீழரால் நான் கீழ் பண்ணி எடுத்தது எல்லாத்தையும் அதாவது மடிக்காமல் நார்மலாக நான் கொஞ்சம் பஃப் பண்ண மாதிரி அப்படியே வச்சிருக்கு. ஏனெண்டா அது மடியாதபடி இருக்கணுன்றதுக்காண்டி நான் அப்படியே சும்மா நார்மலாகவே வெளியாக விட்டுருக்கிறேன்.
மடிஞ்ச நல்லா அமர்ந்துச்சண்டா அது வடிவு இருக்காது. அதனால் நான் சும்மா நார்மலாக கீழே அப்படியே விட்டுட்டு நான் அப்படியே, அதாவது அந்த துணியை கொஞ்சம் கீழே ரங்குமா போல இருந்துச்சு, அதெல்லாம் வடிவை நீட்டாக்கி நான் உள்ளுக்காக தள்ளி எடுத்து போட்டு இப்போ நான் வந்து பேக்கிங்க்கு நான் போடுறேன். பேக்கிங் பண்ணிவிட்டு இனி நான் இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் ஈஸியான மெத்தடு. ஒவ்வொரு ஒரு மெத்தட்டையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உண்மையில் இந்த சாரி ப்ளீட்டிங் பண்ணுறது எங்களுக்கு பெரிய வேலையே இல்லை, ஒரு கொஞ்சம் டைமுக்கு முடிஞ்சிடும் குயிக்காக. ஆனால் என்ன ஒவ்வொரு மெத்தட்டையும் நாங்கள் வடிவாக கவனித்து செய்தோம்னா எங்கண்ட இந்த சாரி ப்ளீட்டிங் குயிக்காக முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்க தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கும் நீங்கள் என்னுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.